Mithran தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, நல்லோர் நினைத்த நலம் பெறுக. உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தினருக்கும் நலம் நாடு நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் எங்கும் எப்போதும் சித்தர்கள் அருள்நலம் காத்து ரட்சிக்கிறது. இனி எல்லாம் நன்மையே, இனி எல்லாம் நன்மையே. இந்த மித்ரன் தொலைக்காட்சி சித்தர்கள் அருள் நிகழ்ச்சியை காணும் அனைவருக்கும் அவர்களுடைய குடும்பத்தினருக்கும் வருங்கால சந்ததியினருக்கும் சித்தர்கள் அருள்நலம் பெற வேண்டிக் கொண்டு இப்போது உங்களுடைய எண்ணங்கள், பிரார்த்தனைகள், ஜபங்கள், தொழுகைகள் அனைத்தும் மிக எளிதாக வெற்றி பெற ஒரு சிறிய வழிமுறையை உங்களிடம் பதிவு செய்கிறோம். ஒரு மாதத்தில் 30 நாட்கள் உண்டு. இதில் 27 நாட்கள் 27 நட்சத்திரங்கள் தொடர்ந்து வந்து கொண்டிருக்கும். 27 நட்சத்திரங்களும் ஒவ்வொரு நாளும் ஒரே நேரத்தில் உண்டாகி மறுநாள் அதே நேரத்தில் முடிவதில்லை. ஒவ்வொரு நாளும் அந்த நட்சத்திரங்கள் துவக்க நேரமும் முடியும் நேரமும் மாறிக்கொண்டே இருக்கும். இதனால் இன்றைக்கு என்ன நட்சத்திரம் என்று நமக்கு ஒரு குழப்பம் வந்து கொண்டே இருக்கும். இந்த குழப்பங்களுக்கெல்லாம் மேலாக நாம் எந்த நேரத்தில் நமது பிரார்த்தனைகளை செய்தால் அது 100க்கு 100 நமக்கு சரியாக முழு பலன் கிடைக்கும் என்று நாம் அடிக்கடி குழம்பிக் கொண்டிருப்போம். சித்தர்கள் இதற்காக ஒரு எளிய வழிமுறையை சொல்லியிருக்கிறார்கள். நம்முடைய பகல் பொழுதில், அதாவது காலை 11:30 மணியிலிருந்து 12 மணி வரை அபிஜித நட்சத்திரம் என்று ஒரு 28வது நட்சத்திரத்தை ஒன்று கணக்கில் கொண்டு காலை 11:30 12 மணி வரை தினசரி எந்த நாளும் வருடத்தில் 365 நாளும் அல்லது வாழ்நாள் முழுவதும் அமாவாசை பௌர்ணமி எந்த நாளாக இருந்தாலும் எந்த நட்சத்திரமாக இருந்தாலும் அன்று காலை 11:30 மணியிலிருந்து 12 மணி வரை நீங்கள் எங்கு இருந்தாலும், உங்கள் வீட்டில் இருந்தாலும் அலுவலகத்தில் இருந்தாலும் அல்லது பயணங்கள் போன்ற செய்து கொண்டிருந்தாலும் நடுத்தெருவில் வேறு ஏதாவது வேலையாக சென்று கொண்டிருந்தாலும் உங்கள் மனதால் நீங்கள் 11:30 மணியிலிருந்து 12 மணி வரை உங்களுக்கு பிடித்த தெய்வத்தை உங்களுக்கு பிடித்த முறையில் உங்கள் மனப்பூர்வமாக வணங்கிக் கொள்ள வேண்டும். 11:30லேருந்து 12 மணி வரை ராகுகாலம், யமகண்டம் போன்ற எதுவுமே இல்லாமல் சுத்தமான நேரமாக மகாவிஷ்ணுவானவர் தன்னுடைய ஸ்ரீ சக்கரத்தால் எல்லா வகை தோஷங்களையும் விலக்கி வைக்கிறார், அபிஜித நட்சத்திரத்தை உருவாக்குகிறார் என்பது ஐதீகம். இந்த நேரத்தில் நீங்கள் எந்த பிரார்த்தனை செய்தாலும் அது உடனுக்குடனே உங்களுக்கு முழு பலன் கிடைக்கும். இப்படி பிரார்த்தனை செய்து முடித்த உடனே நீங்கள் 12 மணிக்கு செய்ய வேண்டிய முக்கியமான செயல் என்னவென்றால் அன்னதானம் செய்வது.
அன்னதானம் என்பது உச்சிக்கால பூஜைக்கு உகந்தது. அந்த உச்சிக்கால பூஜையில் மட்டும்தான் நீங்கள் அன்னதானம் செய்ய முடியும். உங்களுடைய பிரார்த்தனையை நீங்கள் எப்போது வேணுமானாலும் செய்யலாம். 24 மணி நேரமும் கடவுளை வணங்கலாம். 24 மணி நேரம் நம்முடைய தேவைகளை குறைத்து கடவுளிடம் முறையிடலாம். ஆனால் அன்னதானம் செய்வதற்கு வாய்ப்புள்ள நேரம் என்றால் அது அந்த உச்சிக்கால நேரம் மட்டும்தான். நீங்கள் அதிகாலை 4 மணி பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து தியானம் செய்யலாம், பூஜை செய்யலாம், என்ன வேண்டுமானாலும் செய்யலாம். ஆனால் அந்த நேரத்தில் யாருக்கும் பசி இருக்காது. அந்த பசி இல்லாத நேரத்தில் நீங்கள் யாருக்கும் அன்னதானம் செய்ய முடியாது. ஆகவே உங்களுடைய பூஜையினுடைய முழு பலன் மற்றவர்களுக்கு அன்னதானம் செய்தால்தான் முழுமையடையும். ஆகவே விடியகாலை நேரத்தில் நீங்கள் பூஜை செய்யலாம், ஆனால் அன்னதானம் செய்ய முடியாது. அதுபோலவே காலை நேரம், மாலை நேரம், இரவு நேரங்களில் நீங்கள் பிரசாதங்கள் வழங்கலாம். பூஜை செய்துவிட்டு பிரசாதங்கள் வழங்கலாம். அந்த நேரத்தில் எல்லோருக்கும் பசி என்று சொல்ல முடியாது. அதெல்லாம் விருந்தோம்புதல், பிரசாதம் கொடுத்தல் அல்லது உபசரிப்பிலே தான் சேருமே தவிர உச்சி காலத்தில் சரியாக 12 மணிக்கு நீங்கள் அன்னதானம் செய்தால்தான் அது முழு பலன் கிடைக்கும். அதுதான் அன்னதானம். இந்த அன்னதானம் யாருக்காக என்றால், ஒரு வேளை உண்பவன் யோகி, 2 வேளை உண்பவன் போகி, 3 வேளை உண்பவன் ரோகி, அதாவது வியாதிகள் வரக்கூடியவன் என்று முன்னோர்கள் சொல்லியிருக்கிறார்கள். இன்றைக்கு எல்லாருக்கும் வியாதி வருகிறதுனா எல்லாமே 3 வேளை மட்டுமல்ல, முடிந்த அளவு அதிக வேளைகளும் சாப்பிட்டு கொண்டே இருப்பதனாலே நம்முடைய உடலுடைய ஜீரண உறுப்புகளுக்கு குறைகள் ஏற்பட்டு நம்முடைய உணவு முறைகள் மாறுபடுவதாலும் தட்பவெப்ப சூழ்நிலைகள் மாறுவதாலும் பல காரணங்களால் பலவிதமான புது புது வியாதிகள் வந்து கொண்டே இருக்கிறது. இதையெல்லாம் நீக்க வேண்டும் என்றால் நீங்கள் சரியாக 12 மணிக்கு உச்சி காலத்தில் 11:30 மணிலேருந்து 12 மணி வரை நீங்கள் எந்த வகை பூஜையும் தொழுகையும் பிரார்த்தனையும் செய்யலாம். ஆனால் 12 மணிக்கு மிக சரியாக நீங்கள் அன்னதானம் செய்ய வேண்டும். இது எப்படி சாத்தியம், ஏன் அவசியம் என்று நினைத்தீர்கள் என்றால், இதற்கு ஒரு உதாரணம் நமது தமிழகத்திலே CHENNai திருவான்மியூரிலே ஜீவசமாதி கொண்டாருள்ள ஸ்ரீமத் பாம்பன் சாமிகள் எப்போதுமே உச்சி காலம் 12 மணிக்கு சரியாக மிகவும் குறைந்த அளவு, ஒரே ஒரு கைப்பிடி அளவு மட்டும்தான் அவர் உணவு கொள்வார். அது அந்த ஒரு கைப்பிடி உணவும் வந்து சரியாக 12 மணிக்கு அவருக்கு தர வேண்டும். அவர் தவம் செய்து கொண்டிருந்த CHENNAI யில் வாழ்ந்த காலத்திலும் அவர் பிரப்பன் வலசையில் தவம் செய்த காலத்திலும் அந்த ஒரு பிடி சாதம்தான். அதுக்கு சரியாக 12 மணிக்கு, அந்த 12 மணிக்கு ஒரு நிமிடம் தவறினாலும் அவர் சாப்பிட மாட்டார். மீண்டும் அடுத்த நாள் தான். இதுதான் யோகிகளுடைய நிலை. அந்த யோகிகளுக்கு நாம் உணவு அளிப்பதாக நினைத்து கொண்டு நாம் நமது வீட்டிலோ நடுத்தெருவிலோ அல்லது அலுவலகத்திலோ பயணத்திலோ எங்கு இருந்தாலும் சரி, நம்மிடம் என்ன இருக்கிறதோ அதை முதலில் நாம் சாப்பிட்டால் போதும். அது அந்த சித்தர்கள் கண்டிப்பாக ஏற்றுக்கொள்வார்கள். உங்களை சுற்றி எப்போதும் சித்தர்களும் யோகிகளும் தேவதைகளும் தேவர்களும் இருந்து கொண்டே இருக்கிறார்கள் என்பது ஐதீகம். நீங்கள் வணங்கினாலும் வணங்காவிட்டாலும், விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும், நீங்கள் எதையெல்லாம் சொல்லுகிறீர்களோ அதையெல்லாம் ததாஸ்து, அப்படியே ஆகட்டும் அப்படியே ஆகட்டும் என்று ஆசீர்வாதம் செய்வதற்கு உங்களை சுற்றி எப்போதும் சித்தர்கள், முனிவர்கள், ரிஷிகள், தேவர்கள், தேவதைகள் இருந்து கொண்டே இருக்கிறார்கள்.
அப்போது நீங்கள் எல்லாம் பிரார்த்தனை செய்யும் போது இந்த உச்சி காலத்தில் நீங்கள் செய்கிற பிரார்த்தனையோடு உங்களால் முடிந்த உணவோ அல்லது வெறுமனே ஒரு டம்ளர் தண்ணீர் எடுத்து அதை சித்தர்களுக்கு மானசீகமாக அர்ப்பணித்து நீங்களே குடித்தால் போதும். ஏனென்றால் 12 மணிக்கு எல்லாராலையும் அன்னதானம் செய்ய முடியாது. வீட்டிலும் பல்வேறு வேலைகள் இருக்கும், அலுவலகத்தில் பல்வேறு வேலைகள் இருக்கும், உணவு இடைவேளை நேரம் அது அல்ல. ஆனால் திருக்கோயில்களிலோ சித்தர்களுடைய ஜீவ சமாதிகளிலோ எங்கு வேண்டுமானால் பாருங்கள், நீங்கள் 12 மணிக்கு அன்னதானம் என்று விளம்பரம் செய்யப்பட்டிருக்கும். சில இடங்களில் பல இடங்களில் சரியாக 12 மணிக்கு அன்னதானம் செய்து விடுகிறார்கள். மிக ஒரு சில இடங்களில் அந்த நேரம் தவறி போய் 2 மணி 3 மணி அளவில் கூட மதியம் அளவில் அன்னதானம் நடைபெறுகிறது. இதனால் இப்போது பெண்களும் குழந்தைகளும் நிறைய திருக்கோயில்களுக்கு வந்து காலையிலே விரதம் இருந்துவிட்டு மதிய உணவுக்காக காத்திருக்கிறார்கள். அவர்கள் பசியால் துன்பப்படுகிறார்கள். இரண்டாவது, பிபி சுகர் போன்ற நோயாளிகளும் திருக்கோயில்கள் ஜீவசமாதிகளுக்கு வருகை தந்துவிட்டு அந்த அன்னதானத்திற்காக காத்திருக்கும் போது காலதாமதமாவதால் அவர்கள் உடல்நிலையும் மனநிலையும் கெட்டுப்போய் அவர்கள் வந்து அந்த அன்னதானத்தை முழுமையாக ஏற்றுக்கொள்ள முடியாமல் அவர்கள் மூலமாக அவர்கள் உள்ளத்திலும் உடலிலும் அவர்களை சுற்றி இருக்கக்கூடிய சித்தர்கள் அதை வருத்தமாக பெறுகிறார்கள். மிக ஆடம்பரமாக வடை பாயாசத்தோடு அன்னதானம் செய்வதை விட இருக்கிற உணவை சரியாக 12 மணிக்கு வழங்குவதுதான் அன்னதானம். அமாவாசை போன்ற நாட்களில் நாம் என்ன செய்கிறோம் என்றால் திருஷ்டி சுத்தி போடுகிறோம் என்று பூசணிக்காயும் தேங்காயும் எலுமிச்சம்பழத்தையும் கொண்டு வந்து சரியாக 12 மணிக்கு நடுத்தெருவில் உடைத்து விட்டு போகிறோம். அப்போது அந்த திருஷ்டி கழிப்பதற்கு மிக சரியாக 12 மணிக்கு நாம் பயன்படுத்துகிறோம் என்றால் அன்னதானம் செய்வதற்கு ஏன் அந்த சரியான 12 மணியை பயன்படுத்தி நாம் முழு பலன் பெறக்கூடாது? எப்போதெல்லாம் வாய்ப்பு கிடைக்கிறதோ அப்போதெல்லாம் நீங்கள் வந்து திருக்கோயில்களிலும் ஜீவசமாதிகளிலும் அன்னதானம் வழங்கலாம். வழங்குகிற நேரங்களிலே நீங்கள் சரியாக 12 மணிக்கு வழங்க வேண்டும். அதை தினசரி உங்களுடைய இல்லத்தில் கடைபிடித்தால் வேறு வேறு எந்த இடத்திலும் அலுவலகத்திலோ எந்த இடத்திலும் இருந்தாலும் சரியாக 11:30 மணியிலிருந்து 12 மணி வரை பிரார்த்தனைகளை செய்துவிட்டு 12 மணிக்கு உங்களால் முடிந்த தேநீர், காஃபி போன்றவற்றை அருந்தலாம், பால் அருந்தலாம், மற்றவர்களுக்கு வாங்கி தரலாம், பிஸ்கெட் போன்றவற்றை வாங்கி தரலாம், பழங்கள் வாங்கி தரலாம். மிக மிக பெரிய செலவில் தான் நீங்கள் அன்னதானம் செய்ய வேண்டும் என்று அவசியம் இல்லை. உங்களிடம் என்ன இருக்கிறதோ அதை வழங்கினால் போதும். இப்போ நம்ம எங்கே ஒரு இடத்துக்கு போனாலும் என்ன கேட்குறாங்க? வாக்காளர் அட்டை இருக்கா, அடையாள அட்டை இருக்கா, ஆதார் அட்டை இருக்கா, இப்படி எல்லாமே கேட்குறாங்க இல்லையா? இப்போ சொர்க்கத்துக்கு போனால் நமக்கு ஒரு அடையாள அட்டை கேட்பாங்களா இல்லையா? என்ன புதுசாக இருக்குது, சொர்க்கத்துல எல்லாம் போனால் அடையாள அட்டையெல்லாம் உண்டுன்னா, சொர்க்கத்தில் அடையாள அட்டை உண்டு. போனவங்களுக்கு தெரியும், போகிறவங்களுக்கு தெரியும், இல்லை போயிட்டு வந்தீங்கன்னா தெரியும். நீங்கள் சொர்க்கத்துக்கு போகிறதுக்கு அடையாள அட்டை வச்சுருக்கீங்களா? அப்போ தான் உங்களுக்கு வந்து சொர்க்கத்துக்கு போக முடியும். சரி, சொர்க்கத்துக்கு போகணுன்றது எல்லாருடைய விருப்பம், சொர்க்கத்துக்கு போவோம் என்பது எல்லாருடைய நம்பிக்கையும்.
சொர்க்கம் என்பது எங்கே இருக்குது, அது நம்முடைய உடலில் எங்கே இருக்கிறது என்பதெல்லாம் சித்தர்கள் மிக தெளிவாக சொல்லியிருக்கிறார். வள்ளலார் சொல்லியிருக்காரு, நம்முடைய உடலில் கழுத்துக்கு கீழே இருக்கிறதெல்லாம் என்னது? நரகம், கர்மேந்திரியங்கள். கழுத்துக்கு மேலே இருப்பதெல்லாம் சொர்க்கம். இந்த சொர்க்கம் என்பது ஞானேந்திரியங்கள். நம்முடைய முகம், மனம், மூளை இதையெல்லாம் சேர்ந்த உறுப்புகள் அனைத்தும் நம்முடைய கழுத்துக்கு மேலே இருக்கிறது. இதற்கு ஞானேந்திரியங்கள் என்று பெயர். உடல் இயங்குவதற்கு தேவையான உறுப்புகள் எல்லாம் கழுத்துக்கு கீழே இருக்கிறது. இவையெல்லாம் நரகம் என்று பெயர் என்று வள்ளலார் வழங்கியுள்ளார். இப்போ உண்மை நம்முடைய சொர்க்கம் என்பது நாம் இறந்த பிறகு நம்முடைய பாவ புண்ணியங்களுக்கு தகுந்த மாதிரி மிக புண்ணியம் செய்தவர்கள் அனைவரும் எங்கே போக போகிறோம்? சொர்க்கத்துக்கு போக போகிறோம் என்பது நம்முடைய அதீதமான நம்பிக்கை. இப்போ அந்த சொர்க்கத்துக்கு போகிறதுக்கு என்ன ஒரு வழிமுறை? அங்கே போகணும்னா உள்ளே நுழையணும்னா நமக்கு என்ன செஞ்சுருக்கணும்? நிறைய புண்ணியெல்லாம் செஞ்சுருக்கணும், நம்ம தெரிஞ்சு வச்சுருக்கோம். இந்த புண்ணியங்களெல்லாம் என்ன என்ன அப்படின்றதெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். நிறைய செயல்களை நீங்கள் செஞ்சு நீங்கள் எல்லாருமே இப்போ என்ன பண்ண போகிறீங்க? மித்திரன் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருமே நிச்சயமாக சொர்க்கத்துக்கு போவீங்க. ஆனால் அங்கே போகும்போது உங்களை வந்து வாசலில் வந்து விடும்போது என்ன பண்ணுவாங்க? ஒரு அடையாள அட்டை கேட்பாங்க. உங்கள்கிட்ட அந்த அடையாள அட்டை இருக்குதா இருக்குதா இல்லையா நல்லா பார்த்துக்கங்க. அப்புறம் அங்கே போயிட்டு தேடிட்டு நான் திரும்ப போய் பூமியில் எடுத்து வந்து தரேன்னு சொன்னால் ஒத்துக்க மாட்டாங்க. அங்கேயும் இல்லாமல் இங்கேயும் இல்லாமல் திண்டாட வேண்டியிருக்கும். நீங்கள் எங்கே போக போகிறீங்க, எங்கே இருக்கீங்க? சொர்க்கத்துக்கு தான் போகிறதுனா கையில் அடையாள அட்டை இருக்கான்னு பார்த்துக்குங்க. என்ன இது அடையாள அட்டை அடையாள அட்டைன்னு சொல்லிட்டு இருக்கானே, சொர்க்கத்துக்கு போகிறதுக்கு தொந்தரவு தாங்களேன்னு நினைக்கிறீங்களா? சரி, நான் சொன்னால் தப்பாக இருக்கும், திருவள்ளுவர் சொன்னால் சரியாக இருக்கும் இல்லையா? அடக்கம் அமரருள் உயிக்கும், அடங்காமை ஆறிருள் உய்த்துவிடும் என்று திருவள்ளுவர் சொல்லியிருக்கார். அடக்கம்தான் உங்களை வந்து எங்கே கொண்டு போய் சேர்க்கும்? சொர்க்கத்துக்கு கொண்டு போகும். அடங்காமை எங்கே கொண்டு போகும்? ஆறிருள் என்கிற நரகத்தில் ஆழ்த்திவிடும். திருவள்ளுவருக்கே சொர்க்கம் நரகம் நம்பிக்கை இருந்திருக்கிறது. அவர் சொல்லியிருக்கார், ஆறிருள் என்றால் நரகம். அப்போ அடக்கமாக இருக்கிறவங்க எங்கே போகலாம்? சொர்க்கத்துக்கு போகலாம். அடக்கம் இல்லாதவர்கள் நிச்சயமாக நரகத்துக்கு தான் போகணும். அடக்கம்னா என்ன, அடங்காமைனா என்ன? இப்போ சாதாரண ஒரு மனிதர் இறந்து போயிட்டு அவர் இங்கே தான் அடங்கியிருக்காருன்னு அவர் செத்து போய் புதைக்கப்பட்ட இடத்த சொல்கிறது ஒரு வழக்கம் உண்டு. அது இறந்த பிறகு ஏற்படுகிற நிலை. வாழும்போதே மனிதனுக்கு என்ன அடங்காமல் எவ்வளோ ஆட்டம் போடுறான்ப்பா அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? அப்போ அந்த அடங்காமை ஆட்டம் என்ன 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 தெரியுமா? நான் எவ்வளோ பெரிய ஆள், எங்கள் அப்பா யார், நான் என்கிட்ட யாரும் மோத முடியுமா, அப்படி இப்படி நல்லா வீரவாசனம் வெட்டி வாசனம்லாம் பேசுகிறாங்க இல்லையா? அதெல்லாம் எது? வீண் வம்புக்கு வருபவர்கள் மற்றவர்களை தேவையில்லாமல் மனம் புண்படுத்தி நல்லோர் மனதை நடுங்க செய்தனோ என்று வள்ளலார் சொல்கிற 44 பாவங்களில் முதல் பாவமாகிய நல்லோர் மனதை நடுங்க செய்தனோ என்று சொல்கிறார்களே, அந்த வகையில் மற்றவர்களிடம் நடந்து கொள்பவர்களெல்லாம் அடங்காமையை கொண்டவர்கள். அவர்களை நாம் அவர் விட்டு விலகி அவர்களும் திருந்தி நல்ல முறையில் சொர்க்கத்திற்கு வர வேண்டும் என்று விரும்புவோம். இந்த தவறை நாம் செய்யாமல் இருக்க வேண்டும், மற்றவர்கள் மனதை புண்படுத்தாமல் இருக்க வேண்டும், நல்ல நல்ல வார்த்தைகளையே பேசிக்கொண்டே இருக்க வேண்டும். இதற்காக தான் திருமூலர் என்ன சொன்னார் என்ன, யாவர்க்குமாம் பசுவிற்கோரு வாயுரை யாவர்க்குமாம், யாவர்க்குமாம் பசுவிற்கொரு வாயுரை, யாவர்க்குமாம் இறைவனுக்கோர் பச்சிலை, யாவர்க்குமாம் உண்ணும்போது ஒரு கைப்பிடி, யாவர்க்குமாம் நல்ல வார்த்தைகள், இனிய வார்த்தைகள். இதெல்லாம் எப்போ உங்களால் முடியுதோ, எப்பப்பெல்லாம் முடியுதோ, மற்றவர்கள் பேசிக்கொண்டிருக்கும் போது நீங்கள் அவர்களுக்கு மனம் புண்படுமையான வார்த்தைகளை சொல்லாமல் மிக அன்பான, எளிமையான, இனிமையான வார்த்தைகளை சொல்ல சொல்ல உங்களுக்குள் அடக்கம் வந்துவிடும். நல்ல நல்ல செய்திகளே நல்லதே நடக்கும், நல்லதே செய், நல்லதே பேசு என்று சொல்வார்கள் இல்லையா? அது மாதிரி திருமூலர் சொன்னபடி நல்ல நல்ல வார்த்தைகளையே நீங்கள் அவர்களுக்கு ஊட்டமும் உற்சாகமும் அளிக்க வகையில் சொல்லிக்கொண்டே இருந்தால் நீங்களும் நிச்சயமாக சொர்க்கத்துக்கு போகலாம். நிறைய புண்ணியம் செய்திருந்தால் போதாது, பாவமே செய்யாமல் இருந்தாலும் போதாது. நல்ல நல்ல வார்த்தைகளை எப்போதும் பேசிக்கொண்டே இருந்தால் உங்களை சுற்றி அந்த நல்ல காந்த சக்தி உருவாகி கொண்டே இருக்கும். உங்களிடம் ஒரு ஈர்ப்பு ஆற்றல் ஏற்படும். அந்த ஈர்ப்பு ஆற்றல் உங்களுடைய வாழ்க்கையை எப்போதும் வெற்றிகரமாக செய்ய வைக்கும். நிறைய பேர் சொல்லுவது ஒரு வழக்கம், நான் எவ்வளவோ முயற்சி பண்ணி பார்த்துட்டேன், எவ்வளோ முயற்சி பண்ணிட்டேன், எத்தனையோ கோயிலுக்கு போயிட்டேன், எத்தனையோ பூஜை பண்ணிட்டேன், எத்தனையோ சித்தர்கள் ஜீவசமாதிகள் போய் வணங்கி வந்துட்டேன், எவ்வளோ யோகா தியான முறைகள்லாம் கற்றுக்கிட்டேன், ஆனால் என்ன செய்யலை, என்னால் வாழ்க்கையில் வெற்றி பெற முடியவில்லை, வெற்றி பெற முடியவில்லை என்று புலம்பிக் கொண்டே இருக்கிறார்கள். முதலில் அவர்கள் அவங்களுடைய வெற்றி பெற முடியவில்லை என்ற எண்ணத்தை விட்டுவிட்டு நாம் வெற்றி பெற்று விட்டோம், வெற்றி பெற்று விட்டோம் என்ற எண்ணத்தை வளர்த்து கொள்ள வேண்டும். அந்த எண்ணத்தை வளர்த்து கொள்வதற்கே எப்போதும் அவர்கள் நேர்மறை சிந்தனைகளாக நல்ல நல்ல வார்த்தைகளை பேசுவதற்கு பயிற்சி பெற்றுக்கொள்ள வேண்டும். தன்னைத்தானே திருத்திக் கொள்ள வேண்டும். எப்போதெல்லாம் சிறு சிறு விஷயங்களாக வேடிக்கைக்காக கூட பிறர்கள் மனதை புண்படுத்தும்படி பேசாமல், அவசியம் வரும்போது கிண்டல் அடிப்போம் என்பதற்காக பிறருடைய குறைகளை சுட்டி காட்டி சுட்டிக்காட்டியே பேசி இப்படியெல்லாம் நாம் செய்யும்போது அதெல்லாம் எதிர் விளைவுகளாக நம்மையே சற்று நேரம் கழித்து தாக்கிவிடும். அது நமக்கு தெரிவதில்லை, அது தெரிந்தாலும் உணர்ந்து கொள்வதில்லை. அதனால்தான் நமக்கு சிறு சிறு சங்கடங்கள் வந்து விடுகின்றன. அந்த சங்கடங்களெல்லாம் நீக்கிவிட வேண்டும் என்றால் நாம் எப்போதும் நல்ல நல்ல வார்த்தைகளையே பேசிக்கொண்டு இருக்க வேண்டும். இது ரொம்ப எளிமையானது, ஆனால் கடைபிடிப்பது தான் அவரவர் மனநிலையை பொறுத்தது. இதற்கு பணம், காசு, பதவி எதுவுமே தேவையில்லை. உங்களுடைய மனநிலையை நீங்கள் இனிமேல் எப்போதும் நல்ல வார்த்தைகளே பேசுவேன், என் நல்ல சூழ்நிலையிலே இருந்து கொண்டிருப்பேன், எனக்கு நானே நண்பன், எனக்கு நானே நல்லவன், நான் எப்போதும் எனக்கு நான் நல்ல வார்த்தைகளையே சொல்லிக்கொள்வது போல மற்றவர்களிடமும் எப்போதும் நல்ல வார்த்தைகளையே பேசிக்கொண்டிருப்பேன் என்று நீங்கள் இன்றையிலிருந்து உறுதிமொழி எடுத்துக்கொண்டால் உங்களை சுற்றி எப்போதும் நின்று கொண்டிருக்கிற சித்தர்களும் தேவர்களும் தேவதைகளும் உங்களுக்கு நீங்கள் என்ன நல்ல வார்த்தைகளை சொல்கிறீர்களோ அந்த நல்ல வார்த்தைகள் அப்படியே நடக்கட்டும், அப்படியே நடக்கட்டும், அப்படியே நடக்கட்டும் என்று ஆசீர்வதித்து கொண்டே இருக்கிறார்கள். அதனால் நீங்கள் நல்ல நல்ல வார்த்தைகளை சொல்லிக்கொண்டே இருப்பதனாலே உங்களுக்கு எப்போதும் வெற்றியே நடந்து கொண்டிருக்கும். உங்களுடைய பிரார்த்தனைகள், ஜபங்கள், தொழுகைகள் அனைத்துமே மிக மிக நல்ல முறையில் நடந்து கொண்டிருக்கும். தயவுசெய்து வேடிக்கைக்காக கூட மற்றவர்கள் மனம் புண்படி பேசாதீர்கள். நல்ல நல்ல வார்த்தைகளை சிந்தித்து சிந்தித்து பேசிக்கொண்டே இருங்கள். எப்போதும் நல்ல எதிர்மறை சிந்தனைகளை தவிர்த்து நல்ல வார்த்தைகளையே பேசி நேர்முறையிலேயே இருந்து கொண்டிருங்கள். உங்களை சுற்றி எப்போதும் சித்தர்கள் அருள் சக்தி காத்து ரட்சித்து கொண்டே இருக்கும். எப்போதும் சித்தர்கள் அருள் சக்தி காத்து ரட்சித்து கொண்டே இருக்கும். இனியெல்லாம் நன்மையே, இனியெல்லாம் நன்மையே. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி, தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. மித்ரன் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் உங்களுடைய பிரார்த்தனைகள், ஜபங்கள், தொழுகைகள் அனைத்தும் 100% பலன் தர நாம் தொடர்ந்து சிந்தித்து கொண்டே இருக்கிறோம். இன்று முதல் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தினருக்கும் நலம் நாடு நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் எங்கும் எப்போதும் சித்தர்கள் அருள்நலம் காத்து ரட்சித்து கொண்டே இருக்கிறது. உங்களுடைய எதிர்கால சந்ததிகளுக்கும் சித்தர்கள் அருள்நலம் காத்து ரட்சித்து கொண்டே இருக்கிறது. நன்றி, வணக்கம். மீண்டும் நாளை சந்திப்போம்.